எந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழுகிறீர்கள், எந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையை மற்றவர்களுக்காக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு புரியுங்க. அது புரிந்தால் மிகப்பெரிய சுதந்திரத்தை அடைந்து விடுவீர்கள். உங்களுடைய வாழ்க்கையை வடிவமைச்சுப்பீங்க. உங்களுக்கு தேவையான பணம், பொருள், புகழ், அன்பு, சுகம் எல்லாம் இருக்கிற மாதிரி, ஆனால் ட்ரெயின் ஆகாம, டயர்ட் ஆகாம, போர் அடிக்காம, இரிட்டேட் ஆகாம, துக்கம் வராம, இனிமையா இருக்கிற மாதிரி உங்களுடைய ஈகோ சிஸ்டத்தை அழகாக வடிவமைத்துக் கொள்வீர்கள் இல்லையா? உங்களுடைய உலகத்திற்கு நீங்கள் ஈஸ்வரனாக மாறுவதுதான் வாழ்க்கையின் முதல் படி வெற்றி, முதல் நிலை வெற்றி. உங்க வாழ்க்கையோட டைரக்ஷன், நீங்க யாரா இருக்கீங்க, யாரா மாறுறீங்க. பல நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த தொடர்ந்த எரிச்சலை கொடுக்கக்கூடிய உறவுகளோட டீல் பண்ணி டீல் பண்ணி ஒரு ஒரு வருஷத்துல நீங்களே அந்த மாதிரி ஒரு சீப்பான பர்சனாலிட்டியா மாறிட்டு இருப்பீங்கயா. ஐயோ, எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், தன்னை இழக்க கூடாதுங்கய்யா. எதை இழந்தாலும் மீண்டும் பெற்றுக்கொள்ளலாம், ஆனா தன்னை ஒரு ஸ்வீட்டான இனிமையான பீங்கா, நல்ல பீங்கா நீங்க இருக்கிறத மட்டும் வெளி உலக சூழல் காரணமா இழந்தீங்கன்னா ஆஹா போச்சு, சர்வநாசம். அதை மட்டும் அனுமதிக்காது. இந்த தொடர்ந்து டாக்ஸிக்கா உங்களை ஃபீல் பண்ண வைக்கிற உறவுகள் அது எப்படி உங்களையே உங்களை அறியாம மாத்துது, இதெல்லாம் புரிந்தால்தான் இல்யூஷன்ஸையும் டெல்யூஷன்ஸையும் டிசால்வ் பண்ணுவீங்க. இல்யூஷன்ஸையும் டெல்யூஷன்ஸையும் டிசால்வ் பண்ணுங்க. உங்களோட உங்களுக்குள்ள.